இந்த ஒரு வரலாற்றை நாங்க படிக்க போறோம். புதுசா இந்த வருஷம் தான் நாங்க படிக்கிறோம்.
எமோ சோத்த போடு.
கதை தெரியாதவங்க யாருமே இருக்க மாட்டீங்க.
இல்லை புறவாசல் வெளியே ஓடுற மாதிரில புடில அவனை.
ஐயா, என் பிள்ளைய விட்டுருங்க ஐயா.
கால் ஊட்டி செத்த முதல்ல. ஏ காதல் கேக்குதா? என்னடா தகுதி இருக்கு உனக்கு? ஈன பயலே.
அண்ணே, எனக்கு ஒரு சந்தேகம் அண்ணே. நீ இவ்வளோ கொலை பண்ற, ஆனால் எப்படி உங்களை ஒரு கேஸ் கூட இல்லை?
இந்த ஊரை பொறுத்த வரைக்கும் நான் கொலகாரன் இல்லை, காவக்காரன். ஏன்னா நாங்கெல்லாம் ஒரே ஆளுங்க.
யார்ல நீ?
அண்ணே, உங்கள் தொழிலுக்கு என்னையும் சேர்த்துக்கோங்கண்ணே.
பேர் என்ன?
பெரிய சாமிண்ணே.
பெரியசாமி. சரிவே, மூணு சோக்கு சொல்லு. நாங்கள் சிரிச்சிட்டோம்னா உன்னை சேர்த்துக்கிறோம். என்னங்களே, சரிதானா?
சரிண்ணே.
ஆ, ஒரு நல்ல இங்கிலீஷ் தெரிஞ்ச மாடு ஒரு கடையோட கதவை பொசுங்கடிச்சானே. ஏன்? ஏன்னா அதில் புல்லுன்னு போட்டுருச்சானே.
ஒரு பையன் ஜோர்னு கொட்டுற மழையில் நனைஞ்சிட்டே போகும்போது சவன் தலை வீங்கி போச்சானே. ஏன்? ஏன்னா அது கொட்டுற மழையானே. சரிண்ணே. ஒரு யானைக்கு மதம் முடிச்சுனா என்ன சொல்லுங்கண்ணே? அதுக்கு பிடிச்ச மதத்துக்கு போயிருமாண்ணே.